தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் தலைவர் congress கட்சியிலிருந்து விலகல், ராகுல் காந்தி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். congress கட்சி மாநில முன்னாள் தலைவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அசாம் மாநில congress கட்சி முன்னாள் தலைவர் பூபேன் குமார் போரா கட்சியிலிருந்து விலகியுள்ளார். இவர் 2021ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை அஸ்ஸாம் மாநில congress கட்சி தலைவராக இருந்தவர். தற்பொழுது கட்சியிலிருந்து விலகியுள்ளார். கட்சியில் நிலவும் கோஷ்டி பூசல்தான் காரணம் என்று கூறப்படுகிறது. அவரை கட்சியில் டம்மியாக்கப்பட்டு அவரை செயல்படாமல் முடக்கி வைத்துள்ளனர். இதனால் அதிருப்தி அடைந்து congress கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளார். congress கட்சி என்றாலே கோஷ்டி பூசலுக்கு பஞ்சம் இருக்காது. குறைந்தது மாநிலத்தில் 10 கோஷ்டி இருக்கும். அசாம் மாநிலத்திலும் இந்த கோஷ்டி பூசல் தலைவிரித்தாடுகிறது. ஒருவருக்கொருவர் சட்டையை கிழித்துக் கொள்கின்றனர், அடிதடியில் ஈடுபடுகின்றனர். தற்பொழுது அசாம் மாநில congress கட்சி முன்னாள் தலைவர் பூபேன் குமார் போரா கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. விரைவில் அசாம் மாநிலத்துக்கு தேர்தல், சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் நடைபெறும் காலத்தில் பூபேன் குமார் போரா கட்சியிலிருந்து விலகியது congress கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. அநேக மாநிலங்களில் congress கட்சி மூத்த தலைவர்களை அரவணைக்க தவறியதால் congress கட்சி காணாமல் போய்விட்டது. உதாரணத்துக்கு டெல்லி, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், ஆந்திரா போன்ற பல மாநிலங்களை சொல்லலாம். வடகிழக்கு மாநிலங்களில் அந்த கட்சி இருக்கின்ற அடிச்சுவடே கிடையாது. ஆக congress கட்சி முன்னாள் தலைவர் ஒருவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். இது ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.